அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பாம்பு பண்ணையை தான் பார்க்க போகிறோம். அந்த பாம்பு பண்ணை எங்கே இருக்குது, இதோட முழு தகவல் என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க நம்ம பார்க்க வந்த பாம்பு பண்ணை. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் தான் இருக்குது. மலப்புழா டேம் அருகே இந்த பாம்பு பண்ணை இருக்குது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பாம்புகள் இருக்குன்னு. அந்த கம்பத்தில் ஒரு பாம்பு ஏறிக்கிட்டு இருக்குது. அது வந்து சாரை பாம்பு. எப்படி ஏறிட்டு இருக்குன்னு பாருங்கள். அந்த கம்பமே வலுவலுன்னு இருக்குது. அந்த வலுவலப்பான கம்பத்தில் அந்த சாரை பாம்பு மேலே ஏறிட்டு இருக்குது பாருங்கள். ஆனால் அது முழுசாலாம் ஏற முடியாது, பகுதியிலேயே இறங்கிரும்னு நினைக்கிறேன். எப்படி ஏறிட்டு இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நீளம்னு பாருங்கள். ஒரு 7 அடி இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பாம்பு. பாருங்கள், கீழே விழுந்துருச்சு. அதனால் ஏற முடியல. ஏன்னா அதில் வந்து கிரிப் இல்லை. மண் தரையாக இருந்தால் ஏறிடுறேன், அதேமாதிரி கட்டடமாக இருந்தாலும் ஏறிடுறேன். இதில் வந்து கம்பி வளவளப்பான கம்பினால் ஏற முடியாமல் அது வந்து கீழே விழுந்துருச்சு. இந்த சைடுலாம் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக சாரை பாம்புகள் தான் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் அதிக அளவில் இருக்குது பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு தான் இருக்குது. இந்த பாருங்கள், கீழே இருக்குது பாருங்கள், அந்த மூவ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள், அதெல்லாம் நல்ல பாம்பு. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் ஒவ்வொரு பாம்புகளும். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பாம்புகள் வந்து இந்த பாம்பு பண்ணையில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ராஜநாகம்லாம் இந்த பாம்பு பண்ணையில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜநாகத்தை வந்து கடைசியில் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மிக பிரம்மாண்டமாக இருக்குது ஒவ்வொரு பாம்பும். சைஸ் பார்த்திங்கன்னா 7 அடியிலேருந்து 8 அடி வரை இருக்குது ஒவ்வொரு பாம்பும். சாரை பாம்பெல்லாம் 10 அடியே இருக்கும் போல், அவ்வளோ நீளமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே காங்கிரீட்டில் அமைச்சிருக்காங்க, வளவளப்பான காங்கிரீட்டு. அதனால் வந்து பாம்புகள் தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு இருக்குது. அந்த மரக்கட்டையில் பாருங்கள் எவ்வளோ பாம்பு படுத்துருக்குன்னு. அப்படியே ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு படுத்துருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி மலைப்பாம்பு மற்றும் பல வகை பாம்புகள் இங்கே இருக்குது. ஒவ்வொன்றா இப்போ போய் நம்ம பார்க்கலாம் என்னென்ன பாம்பு எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி. நீங்கள் மலப்புழா டேம் வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்க்காம போயிடாதீங்க. அப்படி ஒரு முக்கியமான இடம் தான் இந்த பாம்பு பண்ணை. முதல்ல இருக்கும் போலப்பா. முதல்ல ஆமாம்.
முதலையா? ஆஹா.
போகிற வழியில் எங்கிட்டாவது வந்து பார்க்கலாம். அதை பார்த்தாலும் பண்ணையில் இருக்க பாம்பு நினச்சிட்டு போயிட்டு.
உங்க அண்ணன் சொல்லி கீழே வைக்க சொல்கிற தூக்கி எங்கே வச்சிருக்கா
இது எம்ம பெருசுன்னு வரும். பெரிய ராஜா உயிரோட தான் இருக்குது.
உயிரோட தான் இருக்கு.
எம்ம பெருசுன்னு வரும்.
எங்க
இந்த முதலையை பாருங்கள், மிக பெருசாக இருக்குது. ரொம்ப நேரமாக ஒரே இடத்துல படுத்துருந்துச்சு அசையாமல். இப்போ பாருங்கள் அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு நடந்து போகுது அந்த சைடு. எப்படி எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 150 200 கிலோ இருக்கும் போல், அவ்வளோ பெருசாக இருக்குது. எப்படி நடக்குதுன்னு பாருங்கள். அப்படியே கம்பீரமாக இருக்குது பாருங்கள் நடந்து போக போக.
சைட்லாம் தண்ணி விட்ருக்காங்க. ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா தண்ணிக்குள்ளே போயிடும் போல். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே படுத்துக்கிச்சு, மரக்கட்டை மாதிரி படுத்துருச்சு. வேறு லெவலாக இருக்குது பாருங்க அந்த முதல்ல.
എവിടുന്ന ഞാൻ കണ്ടിട്ടുണ്ട്. അതിന് AC.
நல்லா தூங்குதுப்பா. கட்டு விரியன்.
കഴിക്കെന്താന്നറിയോ ചേരനൊക്കെ?
இந்த அந்த ஓரத்தில் இருக்கு அதானே?
கல்லுக்குள்ளே இருக்குது. அந்த கல்லுக்குள்ளே சைடு கல் இருக்குல்ல, அந்த சைடில் இருக்குது.
எங்கே? ஆ.
கண்ணாடி விரியன் மாதிரி பெருசாக இருக்கும். இந்த அங்கே இருக்கு பாரு, இந்த சைடு இருக்கு பாரு.
ஆ, இது என்னது? கண்ணாடி.
இதான் கண்ணாடி விரியன்.
ஆ.
இந்த இடத்துல பாருங்கள், மலைப்பாம்பு இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். அந்த மரக்கட்டை மாதிரி படுத்துருக்கு. அந்த மரத்து மேலே படுத்துருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? நான் முன்னாடி இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஆளாகவே முழுங்கிரும் போல். இந்த இடத்துல ஆமைகள்லாம் இருக்குது பாருங்கள். ஒரு 5-6 ஆமைகள் இருக்குது இந்த இடத்துல. ஒரு தண்ணி தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த மலைப்பாம்புகள்லாம் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி. மேலே பாருங்கள், விறகு கட்டை மாதிரி படுத்துருக்கு. அப்படியே மரக்கட்டை மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது அந்த மலைப்பாம்பெல்லாம். ஃபுல்லாக கிரில் போட்டிருக்காங்க, தப்பிச்செல்லாம் போக முடியாது. வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். மலைப்பாம்புகள் வந்து சொகுசாக வாழுது. அப்படியே மரத்தில் படுத்துக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுது மலைப்பாம்புகள். இந்த சைடு பார்ப்பான் தெரியுதான்னு பாருங்கள். அங்கே படுத்துருக்கு பாருங்கள், அந்த மரக்கட்டை மேலே எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கடைசியாக நம்ம கிங் கோப்ரா ராஜநாகத்தை பார்க்க போயிட்டுருக்கேன். இந்த இடத்துல தான் ராஜநாகம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐயா தெரியலையே, கேமராவில் வந்து தெரியலன்னு நினைக்கிறேன். அந்த தெரியல, லைட்டாக தெரியும் பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். 12 அடி 13 அடி இருக்கும். ஆனால் ஃபுல்லாக ஏசி தாங்க போட்டிருக்காங்க அந்த கிங் கோப்ராவுக்கு. மிக பிரம்மாண்டமாக இருக்குது இந்த பாம்பு. எவ்வளோ பெருசு, மலைப்பாம்பை விட நீளமாக இருக்கும் போல. அவ்வளோ நீளத்துக்கு இருக்குது இந்த கிங் கோப்ரா. இதுதான் உலகத்திலே அதிக பாய்சனாக இந்த கிங் கோப்ராவுக்கு தான் அதிக விஷம் இருக்கான். ஒரு போடு போட்டுச்சுன்னா ஸ்பாட்லேயே காலியாயிருவான். அந்த அளவுக்கு விஷம் இருக்கான் இந்த கிங் கோப்ராவுக்கு. ஃபுல்லாக ஏசி தான் போட்டிருக்காங்க. கூலிங்கான கிளைமேட்டில் அந்த கிங் கோப்ரா வந்து வளருமா. வயநாட்டில், கேரளா வயநாட்டில் தான் அந்த கிங் கோப்ரா வந்து அதிகமாக இருக்கான். இந்த இடத்துல வந்து ஒரு 4 கிங் கோப்ரா இருக்குது. ஃபுல்லாக ஏசி தான் மாட்டி வச்சுருக்காங்க அந்த கிங் கோப்ரா. இந்த கிங் கோப்ராலாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கேரளா பாலக்காடு பக்கத்தில் இருக்க இந்த மலம்புழா அணைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த பார்த்துட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.